மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சூப்பரான திராட்சை தோட்டத்துக்கு போய் திராட்சை பழங்களை வந்து பறிக்க போகிறோங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் உள்ள கம்பம் பக்கத்தில் சுருளி அருவி இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே பக்கத்தில் எங்கே பார்த்தாலும் திராட்சை பழம், அப்புறம் இந்த கோவாக்காய், இது மாதிரி ஏகப்பட்டது வந்து பயிர் செஞ்சுருக்காங்க. அதில் ஏதாச்சும் ஒரு திராட்சை தோட்டத்துக்கு போய் நம்ம பர்மிஷன் கேட்டுட்டு உள்ளே போய் நம்மளாவே பழத்தை வந்து பறித்து சாப்பிட போகிறோம். செம்மையாக இருக்கும், வாங்க போவோம். வாவ், பார்க்குற இடம் ஃபுல்லாக திராட்சை பழம் தான் நண்பர்களே. இங்கே பாருங்க, சரியான பழம். மக்களே, நம்ம வந்து திராட்சை தோட்டத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். கீழே பாருங்க, திராட்சை கொடி எவ்வளோ இருக்குன்னு கீழே கொத்து கொத்தா பழம் வந்து தொங்கிட்டு இருக்கு மக்களே. இப்போ வந்து கீழே போய் பிடுங்க போகிறேன். நம்ம கையில் வந்துட்டு ஒரு கத்தரிக்கோல் ஒன்று, அப்புறம் பெரிய அட்டைப்பட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம வந்து இந்த அட்டைப்பட்டி நிரம்ப நிரம்ப நல்லா பழத்தை பறித்து கொண்டு போயிட்டு உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிட போகிறோம். இப்போ உள்ளே வாங்க போவோம், எவ்வளோ பழம் இருக்குன்னு பாருங்க. வா வா வா, வாவ், செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க பழம் எவ்வளோ பழம் இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, எடுத்தோடனே ஒரு கொத்தை பிடிங்கிறோமாடா தேவா. இந்த கொத்தை பிடுங்குறது அப்படியே கரெக்டாக காமிடா.
ம், பிடுங்க பிடுங்க.
இந்த கொத்தை ஃபஸ்ட்டு பறிப்போமா, சின்ன கொத்து.
ம்.
வாவ், வா, இங்கே பாருங்க பழம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே செம்மையாக இருக்கா பழம். இது மாதிரி நம்ம வந்து இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து பிடுங்கி கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு நல்லா சாப்பிட போகிறோம். இது மாதிரி வந்து நல்ல நல்ல பழமாக வந்து பறித்து இந்த பாக்ஸில் போட்டுருவாங்க. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு பழம் வந்து ஒரு கொத்தோட வந்து அள்ளி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு டைமாக வந்து இந்த திராட்சை கொடியை இவ்வளோ பக்கத்தில் இருந்து பார்க்குறேன். அது இவ்வளோ பழத்தை நான் பார்த்ததே இல்லை மக்களே. பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்க, எந்த பழத்தை பறிக்கிறனே தெரியல. இதை பறிப்போமா அதை பறிப்போமான்னு தோணிட்டு இருக்குது. பார்க்குற இடம் ஃபுல்லாக ஒரே பழம் தான். இதை ஒன்று பறிச்சிருவோமாடா.
ஆ.
இங்கே பாருங்க, எங்கடா கொத்து கொத்தாக இருந்துச்சே பழம். இதை இந்த ஒரு கொத்தை பிடிச்சிருவோம்.
இரு இரு,
வா, அப்பா செம்ம,
நறுக்க முடியலையா மச்சான்?
வேற லெவலுங்க. இங்கே பாருங்க, திராட்சை பழம் செம்மையாக இருக்குது. இது அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் இதில் ஏதோ ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க, ஏதோ காப்பர் சல்பர்னு சொல்லிட்டு ஏதோ சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரியல. அதனால் வந்து நம்ம இப்போ அப்படியே சாப்பிடக்கூடாது, இதை கழுவிட்டு தான் சாப்பிடணும் எப்போயா இருந்தாலும். அதனால் இதை வந்து உள்ளே வச்சுருவோம். இருந்தாலுமே ஒரு பழத்தை உங்களுக்கு பறித்து உரிச்சு காமிக்கிறேன் மக்களே. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மலை அடிவாரத்தில் அழகாக வந்து இங்கே பார்க்குற இடம் ஃபுல்லாக வெறும் திராட்சை தோட்டம், அப்புறம் இந்த கொக்கோ ட்ரீ, அப்புறம் செவ்வாழை, இது எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அழகாக தோலை உரிச்சுட்டே இப்போ சாப்பிட போகிறேன். வேறு லெவலுங்க. அப்படியே இந்த புளிப்பு இனிப்பு ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகி வர்றது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வந்து கடையில் வந்து வாங்கி சாப்பிடுவோம்ல வீட்டில் இருக்கும்போது, இப்போ அது அடிபட்டி நசுங்கிலாம் வரும்ல, இது அந்த மாதிரிலாம் அப்படியே உரிச்சோம்னா அப்படியே தண்ணி தெறிக்குது திராட்சை பழத்தோட ஜூஸு. வாங்க, நிறையா வந்து சேமிப்போம். தேவா வாடா, கத்தியை கொண்டு வாடா.
ஆ.
இங்கே பாருங்க மக்களை, எவ்வளோ பழம் இருக்குன்னு. எதை பறிக்கிறனே ஒரே கன்ஃபியூஷனுங்க.
ஆ.
இங்கே பாருங்க, இன்னொன்று இருக்குது. அப்பா போட்டுருவோம் உள்ள. நம்ம கையில் வந்துட்டு சும்மாவே நம்ம வந்து பழத்தை பறித்து செம்மையாக சாப்பிடுவோம். இதில் வேறு கையில் வந்து கத்தரிக்கோள் பாக்ஸ் வேறு கொடுத்துட்டாங்க. அதனால் எதை எதை பறிக்கிறதுனே தெரியல. பார்க்குற இடம் ஃபுல்லாக ஒரே பழமாக இருக்குது. இங்கே வா, ஏய் இங்கேயோட பெரிய குத்துரா, இதை பாரு பறிச்சுடவா.
ம்
ஏய் விழுந்துருச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ பிடிச்சேன்னு. சரியான பழம். நீ சத்தா கூட்டு பிடுங்குறியா?
நானா
இந்தா வா வா, உன்னோட டேன். போ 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 பிடுங்கு. இந்த கத்திரி உன் இஷ்டம் தான்டா, உனக்கு வேணுங்கிறத பறித்து சாப்பிட்ற வாடா.
இன்னொரு மச்சான் இதை பறிப்போமா மச்சான்? எதை பறிக்கிறது?
மக்களே, நமக்கு வந்துட்டு எப்படின்னா 5 கிலோ வெறும் கம்மியான ரேட்டுக்கு தான் நம்மளுக்கு பிடிச்ச பழத்தை வந்து அவங்களே பறித்து பாக்ஸில் கொண்டு வாங்க தம்பி, எவ்வளோ நாளும் சாப்பிடுங்கன்னு சொல்லி கத்தரிக்குள்ளே கையில் கொடுத்து விட்டாங்க. எது எதை பறித்து சாப்பிட்றேன்னே தெரியல.
நான் இதை
என்னடா போகிற, பறிக்க போறியா? ஆ பறி.
ஆ
நாங்கள் வந்தது ஒரு வெயில் நேரமாக போச்சுங்க, அதனால் கிளார் அடிக்குது, சரியாக தெரிய மாட்டேங்குது. காலையில் வந்திருந்தோம்னா இன்னும் செம்மையாக பிடிக்கிருப்போம். என்னடா பண்ணுற, காட்டு அப்படியே ஒரு பழத்தை தின்னு, ஒரு பழத்தை பிடுங்கி சாப்பிட்டு காட்டு.
அப்பா இப்போதான் மச்சான் இந்த மலை திராட்சையே பார்க்குறேன்.
இங்கே பாரா, எப்படி வச்சுக்க, செம்மையாக இருக்கா டேஸ்ட்டு.
போயிருந்தேன்.
அப்படியே இந்த புளிப்பு நாக்கு எச்சி உருதுடா. இங்கே பாருங்க நண்பர்களே, எங்கே பார்த்தாலும் ஒரே பழம் தாங்க. ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க, சரியான பழம். பார்க்குற இடம் ஃபுல்லாக ஒரே திராட்சை பழம் தான். செம்மங்க, கண்ணங்கரேன்னு கருப்பு கருப்பாக தொங்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
ஆசையாக இருக்கு மச்சான்.
சொல்டா, பிடிங்கிட்டியா?
இந்த ஒரு கொத்து நான் அப்படி ஒரு கிலோ இருக்கு.
வாவ் நண்பர்களே, இது எல்லா இடத்துலையுமே வந்துட்டு திராட்சை கொடி தான் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த இடத்துல கொவ்வா கொடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், கோவக்கான்னு சொல்லுவோம்ல, அது இருக்குது. கீழே வந்து நல்லா நம்ம கருப்பு திராட்சை பிடுங்கின இடம் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா திராட்சை இருக்குது, ஆனால் இன்னும் பெரிய அளவில் பழம் பழுக்கலை. இது ஒரு வகையான திராட்சைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையும் செம்மையாக கொத்து கொத்தாக தொங்குது. வேறு லெவலுங்க. இங்கே பாருங்க, வாவ், செம்மையாக பழுத்துருக்கா, சூப்பர். எப்படிங்கிறாது கொத்து கொத்தாக தொங்குதுங்க. இங்கே பாருங்க திராட்சை, ஏ மண்டையை காட்டுறா,
பச்சை கலரு, மஞ்சள் கலரு,
வேற லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க திராட்சை.
கருப்பு கலரு, என்ன கலர் வேணும் வெரைட்டி வெரைட்டியாக கிடைக்குது.
இது இன்னும் வந்து பெரிய அளவில் பழுக்க ஆரம்பிக்கல, அதனால இன்னும் பிடுங்கலை போல இருக்குது. இது வந்து கொஞ்ச நாளில் பிடுங்கிடுவாங்க. சரியான திராட்சை பழம். இங்கே பாருங்களே, செம்ம.
நானா இங்கே இருந்தீங்கன்னா டெய்லிக்கு நின்றுருப்பேன் மச்சான்.
வா கீழே போவோம் வா. கீழே தாங்க வேற லெவலில் திராட்சை இருக்குது. ஏ பார்த்து செம்ம. மக்களை நான் பார்க்குறேன்னு ஃபுல்லாக திராட்சை பழம் இருக்கனால எந்த பழத்தை பிடுங்கணுன்னே தெரியல. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் நல்லா பெரிய பெரிய அளவில் கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது. இதில் ஏதாச்சும் ஒரு கொத்தா கையால் பறிக்க முடியுதான்னு பாப்போமா? நல்லா ஒரு பெரிய கொத்தா பாடுறா தேவா, நல்லா பெரும் கொத்தா.
இந்த இதை பாரு.
இதை தூக்கிடுவோமா?
ஆ
கொத்தோட அப்படியே தூக்கிடுவான். போச்சுடா. ஆகா
எடுத்து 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 வேஸ்ட் பண்ணாண்டா.
நண்பர்களே, கீழே விழுந்துருச்சு நண்பர்களே. பாருங்க, கீழே விழுந்துருச்சு ஒரு கொத்தோட. சரி, வேஸ்ட்டாக போயிருச்சு. இது வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. கீழே விழுந்துருச்சுங்க. சரியான பழம் கீழே விழுந்து வீணாயிருச்சு நண்பர்களே. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்க, இது வேஸ்ட் பண்ண வேண்டாம், குரங்குகள் வந்து சாப்பிட்ருன்னு சொன்னாங்க. அதனால் போகிற வழியில் குரங்குகள் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவோம். சரியான பழம். இங்கே பாருங்க, சாப்பிட போகிறேன். இது சாப்பிட்டாலும் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அண்ணன். இது வந்து அந்த அளவுக்கு உடம்பு கெடுதல் இல்லையா, இருந்தாலும் நம்ம வந்து சேஃப்டிக்கு வந்து பிதுக்கி வாய்க்கில் விடுவான்.
உண்மையிலே வந்து வீட்டில் இருந்து வாங்கி சாப்பிட்றதுக்கும் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. இது செம்ம டேஸ்ட்டாக ஒரு புளிப்போட செம்ம சுவையாக இருக்குது.
எப்படி மச்சான் இருக்கு?
ஆ செம்மடா, வேற லெவல்.
ம்
இங்கே பாரு, ஐயோ
உனக்கு தான் நீங்கள் அதிர்ஷ்டம்.
வேற லெவல் டேஸ்ட்டு. ஏதோ சாப்பிட்றேனே தெரியல. இங்கே பாரு
உனக்கு தான் அது எல்லாமே.
நண்பர்களே, என்னால் திங்க முடியல. நம்ம கேமராமேன் தேவாவுக்கு தான் அப்படியே கொடுக்க போகிறேன்.
திராட்சையை நம்ம கடையில தான் பார்த்துருக்கோம்.
ஓரளவு பாக்ஸ் வந்து ரொம்பிருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோன்னு காமிக்கும்
தினேஷ், நீ ஒரு ஆங்கிள் எடு, மணி ஒரு ஆங்கிள் எடுக்கட்டும். மணி தெரியக்கூடாது அதுல.
பாருங்க மக்களே, எவ்வளோ பாக்ஸ் வந்து ரொப்பிட்டோம்னு. இவ்வளோ பழம் பிடிங்கிட்டோம். இது வந்து ஒரு 4 கிலோட்ட வருமா. இன்னும் கொஞ்சம் பிடுங்கி போட்டு ஒரு 5 கிலோ சேர்த்து வாங்கிட்டு போயிட்டு நல்ல ஒரு இயற்கையான சூழலில் உட்காந்துட்டு சும்மா ஃபுல் கட்டு கட்ட போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பழமே எங்களுக்கு தான். இன்னும் கொஞ்சம் பழம் பிடுங்க வேண்டியதுதான். சாப்பிட்றதேவா
ம் செம்ம இனிப்பு மச்சான்.
நல்லா அப்படியே எடுத்து வாயில் வைடா.
ஏன் இது புளிக்குதுங்க.
எப்படி இருக்கு?
ஒரு கிளாஸ் திராட்சையா ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்க, வேற லெவலு பழம். வாவ், பார்க்குற இடம் ஃபுல்லாக திராட்சை பழம் தான் நண்பர்களே. இங்கே பாருங்க, சரியான பழம். மக்களே, நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இங்கே பாருங்கள் எவ்வளோ பழம் வந்துட்டு பாக்ஸுக்குள்ளே ரொப்பிட்டோம்னு. பார்க்குற இடம் ஃபுல்லாக திராட்சை பழமாக இருக்குது. என்னை விட்டால் ஒரு லோடு ஏற்றிடுவேன் இன்றைக்கி. ஆனால் முடிஞ்ச அளவு இவ்வளோ திங்கிறதே வந்து பெரிய விஷயம் தான் நண்பர்களே. இங்கே பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குன்னு. இதில் மேலே வந்து பவுடர் மாதிரி தெரியல, அது ஒன்றும் இல்லை, ஏதோ காப்பர் சல்பேட் மாதிரி பூச்சி இந்த அப்புறம் வந்துட்டு பழம் வெடிக்காமல் இருக்கிறதுக்காக வந்து அடிச்சு விட்ருக்காங்க. இதை வந்து நம்ம கழுவிட்டு சாப்பிட்றலாம், அதனால ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குன்னு. பார்க்குற இடம் ஃபுல்லாக ஒரே கொத்து கொத்தா திராட்சைங்க. தேனியில் வந்துட்டு இந்த சுருளி அருவின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த சுருளி அருவி இருக்கிறதுக்கு பக்கத்தில் தான் அந்த தோட்டம்லாம் இருக்குது. எங்கே பார்த்தாலும் திராட்சை பழ தோட்டம், அப்புறம் இந்த செவ்வாழை இதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது மக்களே. நாங்கள் வந்திருக்க இந்த தோட்டத்தில் வந்து எங்களை உள்ளே விட்டு உங்களுக்கு வேணுங்கிற திராட்சையை நல்லா பிடுங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அதனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ பாக்ஸ் ரொப்பிட்டோம். இப்போ இந்த பழத்தெல்லாம் கொண்டு போயிட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல உட்காந்து சும்மா ஃபுல் கட்டு கட்ட போகிற நண்பர்களே. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்க போகுது.
ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்து மறுபடியும் வரும்போது கண்டிப்பாக வந்து மறுபடியும் வாங்கிக்கிறோம். ஒரு ஓரமாக கொண்டு வச்சு சாப்பிடலாம். எங்கே உட்காந்து சாப்பிடலாம்? ஓகே, சரி, ஓகே.
வாவ், என்னடா இந்த போடு போடுற தேவா, எப்படி இருக்கு டேஸ்ட்டு? மண்டை தெரியல, மண்டை கீழே போகுது. ஏதாச்சும் சொல்கிறா என்ன துப்பிடு அந்த சக்கையெல்லாம். மக்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க. கண்டிப்பாக திராட்சை பழம் எல்லாருக்குமே பிடிக்கும். அது நாங்கள் தோட்டத்தில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கி தின்னது எங்களுக்கு செம்ம அனுபவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விட்ருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். Tata, bye bye.